வணக்கம் நண்பர்களே, welcome to gallery three sixty. கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரம் அடி உயரத்தில் இருக்கிற தென் கைலாசம்னு அழைக்கப்படுற வெள்ளியங்கிரி மலைக்கு தான் நாம் இப்போ போக போகிறோம். இந்த பதிவு நிச்சயமாக நீங்கள் நேரில் போய் பார்த்த ஒரு ஃபீலை கொடுக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் போடுற எல்லா பதிவுகளும் நோட்டிஃபிகேஷனில் வர்றதுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வெள்ளியங்கிரி போகலாம். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோவையிலிருந்து சரியாக நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் பூண்டிங்கிற இடத்துல தான் இந்த வெள்ளியங்கிரி மலையோட அடிவாரம் அமைந்திருக்கு. வெள்ளியங்கிரியோட தலைவாசலாக திகழ்கிற இந்த பூண்டி மலையடிவாரத்தில் பழமையான மனோன்மணி அம்மையார் உடனுறை வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோயில் அமைந்திருக்கு. மலையடிவாரத்தில் இருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவில் இதுதாங்க. இந்த வெள்ளியங்கிரி ஆண்டவர் திருக்கோவிலில் பூண்டி விநாயகர் சன்னதியும் வெள்ளியங்கிரி ஆண்டவர் சன்னதியும் மனோன்மணி அம்மையார் சன்னதியும் அமைந்திருக்கு.
இந்த மலைக்கோயிலோட ஆன்மீக சிறப்பாக இரண்டு விஷயங்கள் சொல்லப்படுது. ஒன்று, வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் அமைந்திருக்கிற பஞ்சலிங்கேசன் கோவில். நீர், நெருப்பு, நிலம், காற்று, வானம் இந்த ஐந்து பஞ்சபூதங்களோட அற்புத அதிர்வுகளின் குவி மையமாக இது கருதப்படுது. இரண்டாவதாக பூண்டியிலிருந்து வெள்ளியங்கிரி போகிற ஏழு மலைகள். வைணவ கோயிலுக்கு புகழ்பெற்ற திருப்பதி ஏழுமலை மாதிரியே சைவ கோயிலுக்கு இந்த வெள்ளியங்கிரி மலை. வெள்ளியங்கிரியோட முதல் மலை ஏற தொடங்குற இடத்துல இருக்கிற ஆதி மனோன்மணி அம்மன். வெள்ளியங்கிரியோட முதல் மலை இங்கே இருந்து தான் தொடங்குது. மலை உச்சியில் சுயம்புவாக வீற்றிருக்கிற வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசனம் பண்ண ஏழு மலைகளை கடந்து போகணும். இந்த ஏழு மலைகளும் மனித உடலில் இருக்கிற ஏழு சக்கரங்களை ஆதாரமாக தாங்கி நிற்குது. முதல் மலை பிரணவ ஸ்வரூபம், இங்கே வெள்ளி விநாயகர் கோவில் இருக்குது. இரண்டாவது மலை சுவாதிஷ்டானம், இங்கே பாம்பாட்டி சித்தர் சுனை இருக்குது. மூன்றாவது மலை மணிப்பூரகம், இங்கே கைத்தட்டி சுனை இருக்குது. நான்காவது மலை அநாகதம், ஒட்டர் சித்தரோட சமாதி அமைந்திருக்கு. ஐந்தாவது மலை விசுத்தி, இங்கே பீமன் கழிவுருண்டை மலை இருக்குது. ஆறாவது மலை ஆக்ஞை, சேந்திலை குகை ஆண்டி சுனைன்னு அழைக்கப்படுது இது. ஏழாவது மலை சகசரகாரம், சுயம்புலிங்கமான வெள்ளியங்கிரி ஆண்டவர் வீற்றிருக்கிற இடம்.
முதல் மலை முடிகிற இடத்துல இருக்கிற வெள்ளை விநாயகர் திருக்கோவில் இதுதான். மலை அடிவாரத்திலிருந்து ஐந்தாவது மலை வரைக்கும் இந்த மாதிரி குளிர்பானங்கள் விற்கிற கடைகள் அங்கங்கே இருக்குது. கீழே இருந்து பொருட்களை சுமந்து தான் கொண்டு வரணுங்கிறனால விலை இரண்டு மடங்குலேருந்து நான்கு மடங்கு வரைக்கும் இருக்கும்.
மாசம் அது மாதிரி எதனா?
இரண்டாவது மலை இங்கேருந்து தான் தொடங்குது. சிவசக்தி பெருவெளியாக தோன்றுகிற பிரபஞ்சத்தில் மூன்று கைலாயங்கள் இருக்குது. இதில் உத்தர கைலாயம் சூக்கும ரூபத்தில் இந்தியாவோட வடதிசையில் இருக்குது. மத்திய கைலாயம் எனப்படும் கைலையங்கிரி திபெத் பகுதியில் அமைந்திருக்கு. தட்சிண கைலாயம் தென் கைலைன்னு அழைக்கப்படுற இந்த மலை தான் வெள்ளியங்கிரி மலை. சிவரூபமாகவும் தவரூபமாகவும் திகழும் வெள்ளியங்கிரி மலை அந்த சிவனே வந்து தவம் செய்த மலை என்றும், திருக்கைலையில் இருக்கும் பல முனிவர்களும் ரிஷிகளும் இந்த தென்கைலைக்கு வந்து தவம் புரிந்ததாகவும் இன்றும் சூக்கும ரூபத்தில் யோகம் செய்வதாகவும் கூறப்படுது. அகத்தியர் தொடங்கி பதினெட்டு சித்தர்களும் நெடுங்காலம் இங்கே தங்கி தவம் செய்ததற்கான தகவல்கள் புராண நூல்களிலும் சித்தர் பாடல்களிலும் கிடைக்கிறது. தமது குருநாதர்கள் தவம் செய்த இடங்களையெல்லாம் தேடி போய் தவம் செய்வதையே வழக்கமாக கொண்ட மரபொழி சீடர்களான சித்தர்கள் பலரும் இங்கு வந்ததற்கான குறிப்புகள் காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் பொதிகை மலைக்கு பிறகு இரண்டாவது உயரமான மலை இந்த வெள்ளியங்கிரி மலை தான். இது கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரம் அடி உயரத்துக்கு மேலே இருக்குது.
இந்த வெள்ளியங்கிரி மலையில் மூன்று இடத்துல சுனை அமைந்திருக்கு. மலை ஏறுறவங்க குடிக்கிறதுக்கான நீர் இந்த சுனையிலிருந்து தான் எடுக்கிறாங்க. இரண்டாவது மலையில் இருக்கிற சுனை தான் இது.
நம்ம வரும்போது பார்த்தோம் அந்த மாதிரி தானே இது.
இரண்டாவது மலை முடிகிற இடத்துல இருக்கிற பாம்பாட்டி சித்தர் குகை இதுதான். பாம்பாட்டி சித்தர் தவம் செய்த குகை இதுதான். மூன்றாவது மலை இங்கிருந்து தான் தொடங்குது. எல்லா வருடமும் பிப்ரவரி மாதத்திலிருந்து மே மாதம் வரைக்கும் தான் இந்த வெள்ளியங்கிரி மலை ஏறதுக்கு அனுமதிக்கிறாங்க. மற்ற மாதங்களில் அனுமதி கிடையாது. அது மாதிரி பத்து வயதுக்கு மேலே ஐம்பது வயதுக்கு உட்பட்ட பெண்களுக்கும் இந்த வெள்ளியங்கிரி மலை ஏறதுக்கு அனுமதி கிடையாது. இந்த மலை யாத்திரையில் பிளாஸ்டிக் பொருட்கள் கொண்டு போகிறதுக்கும் அனுமதி கிடையாது. அப்படி தண்ணி பாட்டில் ஏதாவது கொண்டு போகிறதா இருந்தால் கீழே மலையடிவாரத்தில் பே பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும். திரும்ப போகும்போது அந்த அமௌண்ட்டை ரிட்டர்ன் பண்ணுவாங்க.
லெமன் சோடா, சுக்காப்பி சுக்காப்பி வாங்குறவா சுக்காப்பி லெமன் சோடா மோர் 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 வாங்குறவா வாங்குறவா லெமன் சோடா லெமன் சோடா லெமன் சோடா சர்பத் சர்பத் இருக்கு, நன்னாரி சர்பத் இருக்கு. சுக்காப்பி சுக்காப்பி.
இந்த வெள்ளியங்கிரி மலையோட மேற்கு எல்லையில் கேரள மாநிலத்தோட பாலக்காடு மாவட்டமும், கிழக்கே கோவை சமவெளியும், வடக்கே நீலகிரி மலைத்தொடரும், தெற்கே சிறுவாணி மலைகளும் அமைந்திருக்கு.
மூன்றாவது மலை முடிவில் குடிக்கிறதுக்கான குடிநீர் இருக்கிற கைத்தொட்டி சுனை இதுதான். நான்காவது மலை தொடங்குற இடம் இதுதான். அகத்தியர், பாம்பாட்டி சித்தர் நெடுங்காலம் தங்கி தவம் இயற்றதாக கூறப்படுற இந்த வெள்ளியங்கிரி மலையில் பல்வேறு சித்தர்களும் பல்வேறு காலகட்டங்களில் தவம் இருந்து சித்தி அடைஞ்சிருக்காங்க. அதில் ஒரு சிலர் யாரெல்லாங்கிறத பார்ப்போம். மகாயோகி பழனி சுவாமிகள், சிவயோகியார், சத்குரு ஸ்ரீ பிரம்மா சுவாமிகள், அகோரி விமலானந்தர் சுவாமிகள், அழுக்கு சாமியார், கோவண சித்தர், ஒட்டர் சித்தர், சவுந்தரபாண்டி சுவாமியார், காலாத்ரி சுவாமியார், மைசூர் சாமியார், எட்டிக்கொட்ட சுவாமியார், மிளகாய் சுவாமியார், மாரிமுத்து முதலியார் சுவாமி, ராமானந்த பரதேசி, செங்கற்றாழை சித்தர்.
அவனுக்கு தெரியுதா ஒரு பொத்த மாதிரி.
இந்த வெள்ளியங்கிரி மலையில் இரவு நேரத்தில் காட்டு யானைகளும் மற்ற விலங்குகளோட நடமாட்டம் இருக்குங்கிறதால அதிகாலையில் மலையேற தொடங்கி மாலைக்குள்ளே திரும்புறது தான் பாதுகாப்பான பயணமாக இருக்கும். ஆனால் கடந்த சில வருடங்களாக இளைஞர்கள் அதிகம் வர்றதால நள்ளிரவு மலையேற தொடங்கி அதிகாலையில் வெள்ளியங்கிரி ஆண்டவரோட தரிசனம் முடிச்சுட்டு வெயில் வர்றதுக்கு முன்னாடி கீழே இறங்குற பக்தர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க.
இந்த வெள்ளியங்கிரி மலை யாத்திரைக்கு மூங்கில் தடிகள் கட்டாயம் தேவை. இந்த மூங்கில் தடிகளை மலை அடிவாரத்திலேயே விற்பனை செய்கிறாங்க. இந்த மூங்கில் தடிகள் மலை ஏறும்போது உதவுறதை விட மலை இறங்கும்போது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். அது மாதிரி அதிகாலையிலேயோ நள்ளிரவுலேயோ யாத்திரை தொடங்குறதா இருந்தால் டார்ச் லைட்டும் கட்டாயம் தேவை. கொஞ்சம் பொறுமையாக மலையேறுறவங்க சாப்பாடும் குடிநீரும் கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம்.
இதுதான் இதுதான்.
தூரத்தில் தரைப்பரப்பில் சின்னதாக தெரிகிறது சத்குருவோட ஈஷா யோகா மையத்தில் இருக்கிற ஆதியோகி ஸ்டாச்சு. ஒவ்வொரு மலையோட முடிவுலையும் தொடக்கத்துலையும் இந்த மாதிரி கடைகள் அமைத்திருக்காங்க. இது எல்லாமே ஐந்தாவது மலை வரைக்கும் தான். ஆறாவது ஏழாவது மலைகளில் எந்த கடைகளுமே கிடையாது.
நீங்கள் பார்த்துட்ருக்கிற இதுதான் ஒட்டர் சித்தரோட சமாதி. தூரத்தில் தனியாக தெரிகிற இந்த மலை தாங்க வெள்ளியங்கிரி ஆண்டவர் சுயம்புவாக காட்சி தரும் வெள்ளியங்கிரி மலை, ஏழாவது மலை. ஆனால் இந்த ஏழாவது மலைக்கு போகணும்னா கீழே இறங்கி பள்ளத்தாக்கில் இருக்கிற ஆறாவது மலையான ஆண்டிச்சுனை வழியாக தான் போக முடியும். பள்ளத்தாக்கில் இருக்கிற ஆறாவது மலைக்கு போகிற வழி இதுதான்.
பார்த்து ஒரு டைம் வருமா ஓவரா இருக்குது. வேறு குச்சி நல்லா ஊனி ஊனி வா தம்பியா, குச்சி நல்லா ஸ்ட்ராங்காக ஊனி ஊனி வா, அப்பதான் நீ வரக்கு நல்லா இருக்கும். ஊனி ஊனி வா குச்சியை, இல்லைன்னா உருண்டுருவா. அப்புறம் சரி நம்ம மரத்தில்
வெள்ளியங்கிரி மலையோட தரிசனம் பாருங்கள்.
ஆறாவது மலை முடிகிற இடத்துல இருக்கிற ஆண்டி சுனை இதுதான். இந்த குட்டை மாதிரியான சிறிய நீர்ப்பரப்பில் குளித்து விட்டு சேந்திலை குகை லிங்க தரிசனம் முடித்து விட்டு தான் ஏழாவது மலையான வெள்ளியங்கிரி மலை ஏற தொடங்குவாங்க. ஆறு மலை கடந்து வந்தால் தான் இந்த ஆண்டி சுனையில் இருக்கிற ஜலகண்டேஸ்வரரை நேரில் உங்களால் பார்க்க முடியும். சுயம்புலிங்கமான வெள்ளியங்கிரி ஆண்டவர் வீற்றிருக்கும் ஏழாவது மலை தொடங்குற இடம் இதுதான். கடல் மட்டத்திலிருந்து ஆறாயிரம் அடிக்கு மேலே இருக்கிற இந்த வெள்ளியங்கிரி மலையோட உச்சிக்கு நாம் இப்போ வந்துட்டோம். சிவபக்தர்கள் பலரும் கண்டிராத இந்த மலை உச்சியில் குகையில் சுயம்புலிங்கமாக காட்சி தர்ற வெள்ளியங்கிரி ஆண்டவரோட தரிசனத்தை பாருங்கள். ஓம் நம சிவாய. என்ன நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது மாதிரி இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி. Gallery three sixtyக்காக குமரியிலிருந்து சுப்புராஜ்.